இது ஒரு இருபத்தி நாலு வயதுடைய இளைஞரின் கதை. ஒரு பணக்கார வியாபாரியிடம் வேலை பார்த்து வந்தான். இளமையில் தாய் தந்தை இல்லாமல் ஆர்ஃபன் ஆனதால் வாழ்க்கை கடினமானதாயிருந்தது. வேலை, சாப்பாடு, தூக்கம், மீண்டும் அதே சுற்றம். ஒரு நாள் மூன்று கனமான கட்டுகளுடன் ஒரு வயதான கிழவர் வந்தார். அவர் கேட்டார், மகனே, இந்த கட்டை அடுத்த கிராமம் வரை தூக்கி வா, மூன்று தங்க நாணயங்கள் தருகிறேன். இளைஞன் ஒப்புக்கொண்டு தூக்கினான். அது மிக மிக கனமாக இருந்தது. இதில் என்ன இருக்கிறது என்றான். செம்பு நாணயங்கள் என்றார் கிழவர். நடைபாதையில் ஒரு நதி வந்தது. கிழவர் கடக்க முடியவில்லை. அவர் சொன்னார், இந்த இரண்டாவது கட்டையும் தூக்கு, இன்னும் மூன்று தங்க நாணயங்கள் தருகிறேன். இளைஞன் மென்மையாக சொன்னான், தந்தாலும் இல்லை என்றாலும் நான் உதவுகிறேன். அவர்கள் நதியை கடந்தனர். அந்த கட்டை வெள்ளி நாணயங்கள் இருக்கின்றது என கூறினார் கிழவர். பின்னர் ஒரு மலை அருகே வந்தபோது மூன்றாவது கட்டையும் தூக்குமாறு கிழவர் கேட்டார். இதில் தங்க நாணயங்கள் என்றார். பேராசை பளிச்செழுந்தது. இளைஞன் யோசித்தான், இப்போ நானே இவற்றையெல்லாம் தூக்கி கொண்டு ஓடிட்டா வாழ்நாள் முழுக்க பணக்காரன். மலையின் உச்சிக்கு வந்தவுடன் அவன் ஓடி சென்றான். மூன்று கட்டுகளோடு. வீட்டில் வந்தவுடன் அவன் அவற்றை திறந்தான். அதில் இருந்தது குறைந்த இரும்பு நாணயங்கள். ஒரு கட்டுக்குள் ஒரு நோட்டு இருந்தது. இது ஒரு சோதனை. நான் ஒரு அரசன். நேர்மையான வாரிசை தேடி வந்தேன். நீ தோற்றுவிட்டாய். காரணம், நீ திருடியது அல்ல, உன் பேராசையை கட்டுப்படுத்த முடியாததால் தான். உண்மையான அரசர் தனது மனதை ஆள வல்லவன். மனம்தான் அவனை ஆளக்கூடாது. இளைஞனுக்கு புரிந்தது, அவனுடைய எதிர்காலத்தை அழித்தது அவனுடைய சொந்த எண்ணங்கள்தான். பாடம்: நீ உன் மனதை ஆள வேண்டும். இல்லை என்றால் அது உன்னை ஆளும்.
இந்த உணர்வுபூர்வமான கதையை பற்றி உங்கள் எண்ணங்கள் என்ன? கீழே கமெண்ட்களில் உங்கள் கருத்துக்களை பகிருங்கள். இப்படியான சக்தி வாய்ந்த கதைகளுக்காக சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். ஒரே ஒரு வீடியோ உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடும். தவறவிடாதீர்கள்.